குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிசி பிரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் களிமண் கொண்டு செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை அதே ஆரமுள்ள ஒரு உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க இப்போ வந்து ஒரு டேங்க் இருக்குது நூறு லிட்டர் தண்ணி பிடிக்கும் அது ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கு அதை ஷேப்பை நம்ம அகைன் நம்ம வந்து கூம்போ கனலவோ ஏதோ மாத்திரோம்னா அதை ரெண்டோட மாற்றும் போது அதுலயே நம்ம சேமா நூறு லிட்டர் தண்ணி தான் பிடிக்கும் ஸோ கன வந்து கண்டிப்பா மாறாது அதனால ரெண்டு பொருள் கொடுத்தோம்னாங்கன்னா கண்டிப்பா நம்ம வந்து ரெண்டோட கனளவும் ஈக்குவலாக இருக்கும் கூம்பின் கனவும் ஊர்லையின் கனளவும் ஈக்குவலாக இருக்கும் ஃபார்முலா எழுத போகிறோம் ஒன் பை த்ரீ பையார் ஸ்கொயர் ஹச் உருளைக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹச் இங்கே ஆல்ரெடி உயரம் கொடுத்துருக்காங்க கூம்போட உயரம் நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க அதுக்கப்புறமா உருளை வந்து அதே ஆரம் தான் இந்த ஆரம் தான் உருளைக்கு அப்போ ஆறு ஈக்குவல் இப்போ எல்லாத்த இந்த பையார் ஸ்கொயரும் பையார் ஸ்கொயரும் கேன்சல் ஒன் பை த்ரீ ஹச்சுக்கு வந்து நமக்கு நாற்பத்தி எட்டு இந்த ஹச் தான் நமக்கு கேட்டிருக்காங்க அப்போ ஒன் பை த்ரீ நாற்பத்தெட்டு இது ரெண்டையும் கேன்சல் பண்ணும்போது பதினாறு ஹச் 16